பப்ளு, ஏம்மா என்னதும்மா பட்டுச்சு கையில்?
உனக்கு என்ன எனக்கு இருக்கிற சக்தி தானே. என் சக்தி எனக்கு, என் சக்தி உன்கிட்ட இல்ல, உன்னோட சக்தி என்கிட்ட இல்ல.
பாப்போம். கீச்சு விட்டுட்டோ?
அதனால ரெண்டு பேருக்குள்ள போட்டியே வேணாம்.
ஐயோடி, பாப்போம், கையை பாப்போம்.
உன் பேரை அவ
காணி
சும்மா இருங்க. எப்ப பாரு உனக்கு இதே வேலை.
லேசா பிஞ்சு இருக்கு, ஒன்றும் செய்யாதுன்னா.
நிறைய
ஆ போட்டு. யாரும்மா அடிச்சா?
உங்கள ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற எனக்கு தெரியல
எப்படிம்மா பட்டுச்சு? நீ அக்கா கூட தானே இருந்து விளையாடிட்டு இருந்த?
ஹம், மறுபடியும் எனக்கு தேவையில்லை.
ம் சரி போட்டு, அழாத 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 அழாத. கொண்டு அம்மா ஊதி விட, அம்மா ஊதி விட. என்ன விளையாடாத அதில் போய், சரியா? சரி போட்டு வா. சரி போட்டு. என் தங்க பிள்ளை மருந்து வைப்போமா? மருந்து தரட்டா? மருந்து தரட்டால? சரி போயிரும். இப்போ மருந்து வச்சு விட்டுறேன். மருந்து வாயில் ஊற்றணுமா? வாயில் ஊற்றுட்டா? மருந்து எடுத்துகிட்டு வரேன் பப்ளு, மருந்து எடுத்துகிட்டு வரேன். அங்கே இருக்கா மருந்து? சரி எடுத்தாரே வா.